இன்னும் கொஞ்சம் தேய்ச்சா ரேகை அழிஞ்சு போகுது. இந்த ஆளு எங்க போட்டுது? இங்க உள்ளவர் எங்க போட்டார்?
கடைக்கு போட்டான். என்னத்துக்கு அவனை தேடுற?
இல்ல, நிண்டா கால்ல விழுந்து கும்பிடுவோம் தான். நீ சொன்ன கடைக்கு போனா சொல்லி போட்டு போறீங்க மனுஷன். ஏதும் சாமான் தேவைன்னா சொல்லி விடலாம் இல்லையே? என்னத்துக்கு கடைக்கு போன?
நான் என்ன மற்றவை மாதிரி டை அடிக்கிறேனே? ஏதோ வெண்டிக்காய் ரெண்டு வச்சு முழுவோமெண்டு யோசிச்சேன். அதுக்கு தான் அவனை கடைக்கு அனுப்பினான்.
நக்கல், நாங்க டை வைக்கிறோமா? கடுகு வாங்க விட்டாலே கசகசா விட வாரது. அதுட்ட வெண்டிக்காய் சொல்லி விடு. பெரட்டு மாதிரி குடுக்கிறேன். 3 நாளா கத்தி கொண்டிருக்கிறேன், ஊசி முறிஞ்சு வச்சேன். அதை வாங்க முடியல போட்டேன். குடுக்கிறேன் போறோம். ஐயோ, மெசேஜ் போட்டுட்டு தான் போயிருக்குது. அவசரப்பட்டுட்டேன். போட்டு வாரனு போட்டிருக்குது. போட்டு வாரனு எங்க போட்டு வாரனு போடுறேன் இல்லையே. என்ன அறிவு களஞ்சியம் அப்பா. வெரட்டும் இண்டைக்கு, வெரட்டும் இண்டைக்கு, வெரட்டும், வெண்டிக்காயோட வெரட்டும்.
நானும் தம்பி கூட வெண்டிக்காய் காண போயிட்டு கொண்டு போகணும். வெண்டிக்காயை கடையில வச்சு நுள்ளினா கடைக்காரன் பேசுறான். நுள்ளாம வீட்டை கொண்டு போனா வீட்டுக்காரி பேசுறான். இடையில வச்சு நுள்ளி விட்டா நல்லா இருந்தான்.
வெண்டிக்காய் வாங்குறதுக்கே உண்டடுவே.
வெண்டிக்காய் வாங்குறோமோ வெங்காயம் வாங்குறோமோ, சமருக்கு கண்ணாடி போட்டாட்டி பிரச்சனை உருவாகும்.
அதான் என்ன கள்ளத்தையும் செய்து இங்கே மாப்பிடுங்க, நான் பையில எடுக்க மாட்டேன். இங்கே போட்டு வாங்க, உண்மையா தெரியாதான் கேட்கிறேன். போறேன்னு சொல்லி போட்டு போறீங்க. என்ன பைத்திய கத்து கத்துற பேசாம இருக்கிறியாள்?
ஒரு புருஷன் வீட்டுக்கு எந்த பண்ணினால் கொஞ்சாவது புன்னகையோட வருகிறான். இப்படி புழுதி குஞ்சு மாதிரி கத்தினா ஆர் வருவான் வீட்டுக்கு?
புன்னகை செய்யற மாதிரியே வச்சிருக்கிறீங்க. பொம்மா ஏதோ புன்னகைக்க விடுறாதானே. இல்ல, தெரியாம தான் கேட்கிறேன். அப்படி என்ன விடிய வெள்ளன முக்கியம் உங்களுக்கு?
அம்மாக்கு வெண்டிக்காய் முக்கியம், அம்மா எனக்கு முக்கியம், நாங்கள் அதால ஐக்கியம்.
இதுதானப்பா எனக்கு கத்துறதுக்கு வாரது சொல்லி போட்டேன். ஆ? உடனே அவ சொன்னோட உடனே ஒரு 3 நாளா இந்த கேட்டுன்னு காரணம் கேட்டு கேட்க ஊசி முறிஞ்சு வந்து 3 நாளா கத்தி கொண்டிருக்கிறேன். ஆ?
நீ இப்படி நின்று காட்டு கத்து கத்தி உனக்கு காட்டு நின்று என்றால் நான் நாட்டுக்கு போய் அரையும் கொண்டு வேண்டி வரும்.
அப்புறம் சனம் இங்க என்ன விடுமோ கொண்டாந்துட்டார் நாட்டியம் போடுவோம் கதைகள் வரும். இந்த சூழ்நிலைகளை உருவாக்குவது யார்? யார்?
சும்மாதான் இருக்க விடுறா இல்ல. இல்ல, தெரியாம தான் கேட்கிறேன். வயசு 74. இந்த 4 மயிருக்கு வெண்டிக்காய் வச்சு தோய விடுங்க.
4 மயிரோ 4631 மயிரோ அம்மாக்கு அது உயிர்.
உயிரண்டு உயிரண்டு சொல்லி உடனே ஓடுறியடப்பா. உங்களுடைய அம்மா தே தே என்று தேய்ச்சு கழுவின கோப்பையை திருப்பி கழுவுது. தவளை கிவளை தச்சலை கசக்கி போட்டா நெளிவெடுக்குது. புத்தகம் கித்தகம் ஏதும் அங்கினைக்கு இறக்கி இருந்தா அதை நேராகுது. இதெல்லாம் ஒரு வித வருத்தம் அப்பா.
உங்களை மாதிரி சொத்தி பரம்பரை இல்லைங்கிற பரம்பரை. அதுகள் இயற்கையோட வாழ்ந்ததுகள். உன்னை மாதிரி தலை கழிச்சு சோனா கோழி மாதிரி சொரிஞ்சு கொண்டு நிக்க போறீங்க. அதை செயற்கையோட வாழ்றது அப்படித்தான் நீட்டா சந்தோஷமா அடுக்கி வைக்குங்க. அதே வருத்தம் அது.
அப்போ பரம்பரை வருத்தமே உண்டு. சொல்ல கொள்ள இல்ல, நல்ல கால நான் பெட்ட ரூம் துப்புரவாகலன்னு பேசினா இனிமே பேசக்கூடாது. கடவுளே. இங்கே நினைக்காங்க. அம்மாவை ஒருக்கா கொண்டு போய் டாக்டர்கிட்ட காட்டுங்கப்பா.
நீ முதல்ல உண்டை கொண்டு கண்ணை கொண்டே காட்டு நீ.
ஏ.
அன்றைக்கு பொலிசு கடிச்சு பிக்சா ஒன்று சொல்லி முதல்ல கண்ணாடிய போ.
ஒரே எழுத்து எப்ப மாறி அமர்த்தி போட்டேன். உங்களை மாதிரி அவன் கத்தினவனே இங்கிலியா சொன்னா you are in fine வச்சுட்டு சரியான நம்பருக்கு அடிக்கணும்.
ஊர்ல அடிச்சிருக்கணும், கொண்டு போய் எடுத்திருப்பான்.
எடுத்து அதான் எங்க எங்களுக்கு எடுக்கிறேன்னு தான் பார்த்துட்டு இருக்கோம்.
உனக்கு ஒண்ணும் வாங்க தெரியாது, நல்ல பிஞ்சு நுள்ளி பார்த்தே வாங்கினியடா.
ஆமா, நொல்லி இல்ல.
அதுல வேற ஒண்ணு தானே இவர்.
வெண்டிக்காய நுள்ளி பார்த்து வாங்கின உனக்கு.
பாத்தியலோ? பாத்தியலோ?
என்ன, என்ன, என்ன?
நையாண்டி. யாருக்கு சொன்னா நினைக்கிறீங்க? ஏன் உங்களுடைய அம்மா பொடி வச்சு பேசுறா? ஏன் பொடி வச்சு பேசுறா?
அந்த வடிவேக்காத ஒரு அம்மா இது.
அதை வைக்க சொல்லுங்க என்னப்ப.
அது மனுஷி வயது போன இடத்துல அதை இதை சொன்னா பேசாம இருக்கவே பெருசுபடுத்துறேன். கொக்கரக்கோ கொக்கரக்கோ.
இல்லையப்பா. அங்கேயும் இங்கேயும் முன்னால பின்னால போனா பின்னால வருகுது. பூக்கண்டுக்கு தண்ணி அடிக்க போனா எட்டி நின்று பாக்குது. தையல்கார விட்ட நாலு பேர் வந்த போனா ஏன் முழிச்சு நின்று பார்க்கணும்? எட்டி நின்று வடிவ பார்க்கலாம் தானேப்பா.
வயசு போனது வீட்டுல இருந்தா சரியா இருக்கும், அதா இருக்கும், இதா இருக்கும் ஒரு உத்து பார்க்கிற உனக்கு கண் தெரியாத தனக்குப்பட்டு விழுந்து கொண்டு பின்னால பின்னால பாக்குது. இது குற்றமோ?
நீங்க எப்பப்பா எப்ப சொல்லி இருக்கிறீங்க? எப்ப உங்களுடைய அம்மாவை சரி பிள்ளை என்று சொல்லி இருக்கிறீங்க? நியாயத்துக்கு கதைங்களப்பா. ஏன் இந்த நேரம் அங்காள பக்கமே நிக்கிறீங்க? ஆ? இதுதானே நான் வேணாம்னு விட்டுட்டேன்.
இங்க வா, இங்க வா, கத்தாத. அதுகள் வயசு போன நேரத்துல இன்றைக்கோ நாளை கொண்டு இருக்குதுகள். அதே நான் பெருசுபடுத்துறேன் நீ.
அதுகள் இருக்குங்கள் இப்படியே சொல்லி சொல்லி நாங்கெல்லாம் போக போறோம்.
கொண்டாமா சாப்பாடு.
இங்க அவருக்கு அந்த புட்டு கோப்பையை தாங்கப்பா.
ஏந்தி திண்ட வாயில தாதான்னு.
ஐயோ, எனக்கு புட்டு வேணா ஒருக்க தாங்கோ.
இந்த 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 இந்த
இல்ல, இத அப்படியே தாங்கோ. இங்க கொண்டாங்க. இங்க இங்க இது என்ன?
இறால்.
இது என்ன இது?
இறால் இறால் இறால்.
இந்த இது
புது கத்தரிக்காய்
புட்டுக்கும் கேக்குக்கும் என்ன சம்பந்தம்?
அதை சாப்பிட முடியாதா சார்?
என்னென்றால் முட்டை பொரிச்சான, இறால் பொரிச்சான, கனவா பொரிச்சான, கனவா கொண்டு வந்து மோனுக்கு கொடுக்கறது. ஏன் நாங்கள் அதே புள்ள இல்லையோ? நாங்களும் புள்ளதானே, எங்களுக்கும் தரலாம் தானே. இல்ல தெரியாம தான் கேக்குறது, கேக்குக்கும் புட்டுக்கும் என்ன சம்பந்தம்?
ஆட்டி போடாத, சொதி ஊத்துட்டு போ.
முந்த நாள் பர்த்டே பார்ட்டி போட்டு வந்தது. கேக்க வச்சா அங்க நாங்க எடுத்து சாப்பிட்டோம்னு போனுக்கு புட்டுக்கு ஒளிச்சு போட்டு கொடுத்துருக்கேன். அப்ப யோசிச்சு பாருங்க.
அடி ஒளிக்கல போட்ட இடத்த இறால் உள்ளுக்கு போட்டது. இது வழியா குற்றாமே.
ஆளுக்கு போனது கேட்ட மாட்டியா?
ஆ ஆ
இல்லையப்பா, பொடியெல்லாம் குறிப்பா வச்சிருந்தா நான் ஒண்ணும் செய்யல. அதே ஒளிச்சு மறைச்சு வைக்கணும். இல்ல தெரியாம தான் கேக்குறேன். உங்களுக்கு உங்களுடைய அம்மா பொரிச்சு தாரா, உங்களுடைய அம்மாவை என்ன செய்யணும்?
ஆ ஆ
மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு உங்களுக்கு தான் பொரிச்சு தெரியணும்.
அத முதல் 3 மாதம்
3 மாசம் என்ன 9 வருஷத்துக்கு கூட போகாவும் அம்மா மேலே அடிச்சு மாலை அடிச்சு தெரியலையே. ஏன் இந்த ஓர வஞ்சனை? என்ன பழக்கம் அப்பா இது? அங்க போறது இங்க போறது இப்படி களவாத்தாரு இதெல்லாம் தர உங்களுடைய அம்மாவுக்கு தரணும் ஐயா அப்பா.
உனக்குத்தான் பல நோய். ஒரு கோப்பை ரெண்டு இடம் கழுவினா இதை மூடி வச்சா பல நோய்.
இது என்னப்பா சொல்ல சொல்ல கேக்குறீங்க இல்ல?
ஆம்பளை பிள்ளைன்னு தூக்கி வளர்த்த புள்ள ஒரு ஒரு பிள்ளைன்னு சும்மா போட்டு தருகுது.
போட்டு தருவதோ? இந்த ஏன் இப்படி ஓர வஞ்சமா செய்யணும்? நீங்க நான் சொல்ல வந்தா நியாயப்படி கதைக்கிறீங்களோ? எல்லாத்துக்கும் அம்மா இருக்கிறோம் அம்மா இருக்கிறோம், நீ கொஞ்சம் பொறுத்து பொறுத்து போட்டு அவ்வளவுத்துக்கு பொறுத்து போய்
திரும்ப திரும்ப சொல்றேன், கொஞ்ச நாளைக்கு தான் நான் வேலை இருக்குங்க. விடு, பேச விட்டு கொண்டு போ.
நான் போறேன், அவ இருக்க போறா, நான் போறேன்.
நீ போவ போனா போனா அப்புறம்
என்னடா பொறிஞ்சு தள்ளி போட்டு போறான்? எனக்கு வியாதியான்னு சொல்லி இருப்பானே.
என்ன என்ன என்ன
இங்க இதுல உனக்கு 4 இறால் பொரியல் போட்டது உனக்கு பிரச்சனையா கிடக்கா. எனக்கே வருது வாயில. அவனுக்கு நொஸ்கு பிரைம் மினிஸ்டரோட நினைப்பு. சோறு ஒரு வாயில வைக்க மாட்டான். சரி, அவனுக்கு தானே ஒரு பொரியல் கறியோ செய்து கொடுப்பாவே. வீடு மணக்குமா. இந்த பெரிய வீடு இருக்க அந்த புள்ளைய கொண்டு 10 ஏக்கர் வீட்டை வாங்கி விட்டு இருக்குதா. கேட்டா நொசுக்கு ஸ்டைலா. இந்தா நீ சாப்பிடு.
வேண்டாம் வேண்டாம்.
டேய், நீ அப்பாவியடா. நீ போன அப்புறம் இங்க என்ன நடக்க தெரியுமே.
என்ன நடக்கு?
அவன் கேட்டாலும் கேட்டு ஒன்று போற பார்த்து கொண்டு வரேன்.
கீழே நிக்கிற கட்டில கீழே வார் முதல்.
அடே, கால மேலியடா, அதையும் இதையும் கொட்டுறாளடா. கொட்டி போட்டு தேனை இப்படி புழிஞ்சு விடுறா. விட்டுட்டு அவ நொசுக்கு ஸ்டைல்ல இருந்து சாப்பிடுறது நீ பார்க்கணும். காலுக்கு மேல கால் போட்டுக்கொண்டு. எப்படி பார்த்தோம் தெரியுமா எனக்கு?
ஓ.
இது மட்டுமே. மத்தியானம் என்ன செய்யறான் சொல்லுவா?
என்ன செய்றாள்?
ஒரு முட்டை இல்ல, ரெண்டு முட்டை இல்ல, ஆறு முட்டை. நம்ம எடுத்து
ஆறு முட்டையா தெரியாது, இருக்கு.
ஆறு முட்டை. அவ்வளோத்தையும் அவிக்கிறான். அது போட்டு அதையும் சாப்பிடுறான். அந்த முட்டை போல கஞ்சலுக்கு போடுற இல்லடா.
அப்ப எங்க வர்ற?
நீ நான் பாத்துருவா. கொண்டு போய் அந்த மண்ணுக்குள்ள தாண்டிட்டு வாரா. சரியே?
ஓ.
மண்ணுக்கு தாண்டா அவளுக்கு வியாதியோ, அத பார்த்து கொண்டு எனக்கு வியாதியோ, நீ சொல்லுவா.
என்னப்பா? அவ சொல்றா, கேட்டுட்டு இருக்கேன். என்ன படிச்சு காட்டுறா? கொஞ்சம் கேட்டு கொண்டிருக்கிறேன் என்ன? ஆ? இல்ல, தெரியாம தான் கேட்கிறேன். இப்படி களவா கொடுக்கணுமா மோனுக்கு? கொலஸ்ட்ரால் வந்தா யார் பாக்குறது?
கையை நீட்டி கதைக்கிறா. உனக்கு கையை நீட்டி கதைக்கிறா.
கையை நீட்டி கதைக்கிறா.
நீ கொடுத்தடா. எந்த புருஷனுக்கு நான் எப்பண்டாலும் கை நீட்டி கதைக்கிறேன்?
ஐயோ, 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 புருஷன் போயிட்டான். என்ன பாக்குற?
இந்த கையை எடுத்து கும்பிடுறோம், கொஞ்சம் போனான் காய்ச்சி வர அம்மாவோட.
இதுதானே உங்களுக்கு சொல்ல தெரியும். எப்ப நண்டோன்னா நாங்கெல்லாம் பொறுத்து பொறுத்து போகணும். ஆ? என்னத்தை கொண்டு என்ன
நீ போ இப்ப.
அவளை எனக்கு கை நீட்டி கதைச்சு நீ முடிச்சிருக்க விட.
என்ன முறைக்கா கரெக்டா தானே?